ஹலோ நண்பாஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேட்சுக்கான டீம் பார்க்க போகிறதில்ல. ஸோ என்னோட வின்னிங் அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாக நான் ப்ரூஃபாக காமிக்க போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கிராண்ட் லீக்ஸ்லாம் நான் பெருசாக ப்ளே பண்ண மாட்டேன். அண்ட் ஹெட் டு ஹெட்டில் கூட 4 பேர் 5 பேர் ப்ளே பண்ணக்கூடிய கான்டெஸ்ட் சைடே நான் போக மாட்டேன். நான் ப்ளே பண்ணுறது 2 பேர்த்துக்குள்ளே தான் என்றைக்குமே. ஏன்னா 2 பேர்த்துக்குள்ளே அப்படிங்கும்போது ஸோ ஓரளவுக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். ஏன்னா ஆப்போசிட்டில் இவங்க இவனை தான் கேப்டனாக கொடுத்துருப்பாங்க, இவனை தான் வைஸ் கேப்டனாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரியும். பட் இதே 4 பேர் நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ளே பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ ஒரு 4 பேருங்கும்போது 3 பேர் இருக்காங்க நம்மளை தவிர இன்னும் 3 பேர் அப்படிங்கும்போது ஸோ 3 பேருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இப்போ போயிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆர்சிபி விசஸ் ஆர்ஆர் கேம் எடுத்திங்கன்னா நீங்கள் ஹெட்டு ஹெட்டை பார்த்துக்கோங்க, நம்ம செலக்ட் பண்ணுறது தான். ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாக்குள்ளே 3 பேர் இருக்க 3 to 10 பேர் இருக்கக்கூடிய கான்டெஸ்ட்டை நம்ம சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த 3 பேர் இருக்கக்கூடிய கான்டெஸ்ட்டில் 77 ரூபா உதாரணத்துக்கு கட்டி போகும்போது நம்மளை தவிர 2 பேர் இருக்காங்க. ஸோ 2 பேர் அப்படிங்கும்போது 2 பேருமே different captain and vice captain கொண்டு வருவாங்க. ஸோ ஏன்னா நம்மளோட சேர்த்து 3 பேர் அப்படிங்கும்போது ஸோ இன்னும் மீதம் இருக்கக்கூடிய 2 பேர் கேப்டன் வைஸ் கேப்டன் மாறி இருக்கும் அல்லது பிளேயர் சேஞ்சஸில் இருக்கும். ஸோ அதனால் ரிஸ்க்கான ஆப்ஷன் 3 பேர் ப்ளே பண்ணுறது கூட என்னைய பொறுத்தளவு நான் ப்ளே பண்ணக்கூடியது 2 பேர் தான். ஒன்று நீ இல்லை நான் அப்படிங்கிற மாட்டம் தான் ப்ளே பண்ணுவேன். ஸோ அந்த மாட்ட கான்டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது வின்னிங் பர்சன்டேஜ் நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ 4 பேர் நீங்கள் ப்ளே பண்ணுறதுல உங்களை தவிர 3 பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ அவங்க எப்படி டீம் போட்டிருப்பாங்க, கேப்டன் எப்படி போட்டிருப்பாங்க, வைஸ் கேப்டன் எப்படி போட்டிருப்பாங்கன்னு ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கும். பட் இதே 2 பேரில் ப்ளே பண்ணும்போது ஆப்போசிட்டில் 90% நம்ம கேரண்டியாக சொல்லலாம் இவங்கள தான் கேப்டனாக கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வைஸ் கேப்டன் எப்படி இருந்தாலும் போயிருக்கலாம், பட் கேப்டன் இங்கே தான் போயிருக்கும் அப்படின்னு கிளியராக தெரியும். அண்ட் ஒரு சில பிளேயர்ஸ் இவங்களை தான் பிக் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம அதுக்கு மாறாக வேறு யாராச்சும் பிக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் என்னையை பொறுத்தளவு கிராண்ட் லீக் சைடு நான் பெருசாக போக மாட்டேன். ஸோ நீங்கள் கிராண்ட் லீக்ஸை நம்பி தான் அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போகணுங்க. பட் நீங்கள் ஹெட்டு ஹெட்டில் நான் ப்ளே பண்ணணும், ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் அல்லது ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே நான் ஈஸியாக சம்பாதிக்கணும். ஸோ என்னை பொறுத்தளவு அதுவே போதும். 1000 ரூபாய் 2000 ரூபாவே நான் ஈஸியாக வின் பண்ணிடுவேன். ஸோ அந்த மட்டும் தான் நான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஜஸ்ட் அது வின்னிங் ப்ரூஃப் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இன்றைக்கி நான் ப்ளே பண்ண மேட்சஸ் அப்படிங்கிறது நான் என்னென்ன அப்படிங்கிறது காட்டுறேன். நான் கிரிக்கெட் மட்டும் ப்ளே பண்ண மாட்டேன், பேஸ்கெட் பால் தான் நிறைய ப்ளே பண்ணுவேன். கிரிக்கெட்டோட எனக்கு பேஸ்கெட் பால் கொஞ்சம் டீசெண்டாக தெரியும். ஸோ நான் பேஸ்கெட் பால் சைடு தான் அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஸோ டுடே கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேம் வின் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டுடே நீங்கள் போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி. ஸோ இந்த கேம் நான் டீம் போட்டு வச்சிருந்தேன், ஆனால் ஜாயின் பண்ண கிடையாது எந்த கான்டெஸ்ட்லையுமே. பாருங்கள், ஜாயின் பண்ணல, ஜஸ்ட் டீம் மட்டும் தான் போட்டு வச்சிருந்தேன். ஸோ இது அன்டைமில் நடந்துச்சு, கிட்டத்தட்ட இயர்லி மார்னிங் நினைக்கிறேன் 4:30. ஸோ ஜாயின் பண்ண முடியல, நான் தூங்கிட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 7:37க்கு இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளே பண்ணியிருந்தேன். எவ்வளோ கட்டியிருந்தேன்னு பாருங்கள், 2 பேர்த்துக்குள்ளே தான் நான் கான்டெஸ்ட் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ 295 ரூபா ப்ளே பண்ணியிருந்தேன், 500 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ பாயிண்ட் பாருங்கள் வித்தியாசத்தை. அப்படி நான் போட்டுமே எனக்கும் ஆப்போசிட்டில் ப்ளே பண்ணவனுக்குமே ஜஸ்ட்டு 0.3ல் தான் வின் பண்ணியிருக்கேன். ஸோ மார்ஜின் ஆஃப் எரர் ரொம்ப கம்மி பேஸ்கெட் பாலெல்லாம். ஏன்னா 0.1ல் கூட நம்ம வின் பண்ணுறோம் அண்ட் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அனதர் ஒன் கேம் பார்த்தீங்கன்னா 3:40க்கு இந்த இதுவும் பேஸ்கெட் பால் கேம் தான். ஸோ 3:40 சாரி கைஸ், 3:40க்கு ப்ளே பண்ணேன். ஸோ இது ஜஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக தான் பண்ணேன். 120 ரூபா பண்ணேன், 200 ரூபா வின் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 80 ரூபா எனக்கு லாபம். அண்ட் ஃபஸ்ட் ஒன் கேமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா. ஸோ 280 ரூபா லாபம் இருந்திருக்கு. அண்ட் லாஸ்ட் ஒன் கேம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈவினிங் 6:30க்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதில் அகைன் ஒரு 295 ரூபா ப்ளே பண்ணேன், 500 ரூபா வின் பண்ணிட்டேன். ஸோ பாயிண்ட் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த கேமில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 238, 286. ஸோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேமை பொறுத்தளவு ஜஸ்ட்டு ஒரு 290. ஸோ இதில் ஒரு 200, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200. ஸோ இதில் ஒரு 80, ஒரு 280 ரூபா இன்றைக்கி என்னோட ப்ராஃபிட்டாக இருந்திருக்கு. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை கழிச்சுட்டு மீதி அமௌண்ட்டை சொல்கிறேன், 280 ரூபா. ஸோ லைவில் ஒரு கேமும் இப்போ போயிட்டுருக்கு, எம்ஐ விசஸ் எஸ்ஆர்ஹெச் கேம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேமுமே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 300 அதான் சம்திங் நினைக்கிறேன். ஸோ 175 ரூபா கான்டெஸ்ட். ஸோ இதில் வின் பண்ணனா எனக்கு 300 ரூபா கிடைக்கும். ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு வின் அப்படிங்கிற மாட்டம் போயிட்டு இருக்கும். ஸோ 414, நான் 467. ஸோ பெரிய லெவலில் வந்து எதுவும் டிஃப்ரெண்ட் ஆகாது. ஸோ ஈஸியாக வின் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னையை பொறுத்தளவு ஹெட்டு ஹெட்டை தான் நான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுவேன். ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான். நான் கிராண்ட் லீக்ஸில் தான் அடிக்க போகணுன்னா எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஒரு நாளைக்கு 500 1000 ரூபாய் சம்பாரிச்சாலே போதும், அதுவே மாதம் எங்கேயோ போயிடும். ஸோ இந்த மாதிரி டீம்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குல்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நம்ம டீம் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் நீங்கள் பர்சனலாக எதுவும் தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் உங்கள்கிட்ட பர்சனலாக எதுவும் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலாக நம்ம என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத அதில் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ இந்த மாட்டம் உங்களுக்கு கான்டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண போகிறேன், ரெண்டு பேர்த்துக்கு கூட ப்ளே பண்ண போகிறேன்னா நான் 90% உங்களுக்கு கரெக்டான டீம் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணிடுவேன். நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ மேற்கொண்டு எதுவும் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் காமனாக கேட்கக்கூடியதை கேட்டுக்கோங்க. ப்ளஸ் பர்சனல் எதுவும் கேட்கணுன்னா நம்ம சொன்னாப்புல இன்ஸ்டாகிராம் பேஜில் சேம் இதே நேம் தான், ஃபேண்டசி வித் கோபி தான். யூடியூப் சேனல் எந்த நேமோ சேம் அதே தான், அதே இமேஜ் தான் அங்கேயும் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணணும்னா ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், என்ன உங்களுக்கு ப்ராப்ளமோ அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் அங்கே கான்வர்சேஷன் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணணுன்னா ஜஸ்ட்டு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ அண்ட் வின்னிங் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த இடைக்கும் அப்லோடு பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Bye bye.